ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 5th standard first டேர்மில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகக்கூடியது இயல் 3. இயல் 3ல் ஒரு பாடல் பார்க்க போகிறோம். இயற்கை பற்றின ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த பாடல் பார்க்கலாங்களா? அந்த பாடல் வந்து கடலை பற்றின பாடலாக நமக்கு கொடுத்துருக்காங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா? எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் மலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே, பொங்கு திரைகளோ கடலே, அவை புரைவி நிறைதாமோ கடலே, எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே, மலையை வயிற்றடக்கம் கடலே, என்னில் மகர மீன் உலவும் கடலே, விலைக்குள் முத்த அளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே, மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வழுத்து மகிமை எலாம் கடலே, எவர் மதித்து முடிக்க வளார் கடலே. கவிமணி தேசிக விநாயகம். இந்த பாடல் எழுதுனது யாரு? கவிமணி தேசிக விநாயகம். ஆக்சுவலாக கடலை பற்றின ஒரு பாடல் தான். இந்த கவிமணி தேசிக விநாயகம் என்பவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். சரிங்களா? இவர் வந்து இவருடைய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிமையாகவும் இருக்கும். அதே சமயம் குழந்தைகள்லாம் படிக்கிறதுக்கு எளிமையாகவும் இருக்கக்கூடியதான் இவருடைய பாடல்கள். அதனால தான் இவரை வந்து கவிமணி அப்படின்னு சொல்லி எல்லாரும் அழைக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த கடல் பாடல் வந்து குழந்தை பாடல்கள் என்னும் தலைப்பில் முதற் பாடலாக நமக்கு பாடப்பகுதியில் வந்துள்ளது. சரிங்களா? இப்போ கவிமணி என்பவர் யார்? கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். இவருடைய பாடல்களில் இனிமையும் எளிமையும் காணலாம். அதனால தான் இவருக்கு கவிமணி என்ற பட்டமே அளிச்சிருக்காங்க. இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்க்கலாங்களா? பாருங்க. எல்லை அறியாய் பெருங்கடலே. கடலுக்கு எல்லை என்பது இருக்கா? கடலுக்கு எல்லையே கிடையாது. அப்ப அத்தகைய கடல், எல்லை அறியாய் பெருங்கடலே. கடலை வந்து நம்ம இந்த கரையில இருந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்குடைய எல்லை எதுனே தெரியாது. நீதான் இரவும் உறங்காயோ. கடல் என்னைக்காவது உறங்கியிருக்கா? கிடையாது. கடலே அள்ளும் பகலும் அலைகடலே. அள்ளும் அள்ளும் அப்படின்னா இரவு, இரவும் பகலும் அலை வந்துகிட்டே இருக்கும் இந்த கடல்ல. நம்ம போய் கால்லாம் நினைப்போம்ல, அலைகள் வந்துகிட்டே நம்ம மேல மோதும்ல. அப்ப இரவு உறங்காது, அள்ளும் பகலும், நைட்டும் பகலும் என்ன செய்யுது, அந்த அலைகடல் வந்து நம்ம கிட்ட வந்துகிட்டே இருக்கும். உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே. அலுப்பும் அப்படின்னா சோர்வே ஏற்படாதா? நீ இரவும் பகலும் உழைக்கிற, உனக்கு சோர்வு என்பதே ஏற்படாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே மாதிரி பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே. இந்த பொங்கு திரைகளோனா இந்த கடல் அலைகள் வந்து பொங்கி பொங்கி வருதுல்ல, அது எப்படி இருக்குன்னா பார்ப்பதற்கு குதிரைகள் வந்து அணிவகுத்து வருவது மாதிரி இருக்காம். புரவி அப்படின்னா குதிரை அப்படின்றது அர்த்தம். இப்போ குதிரைகள்லாம் எப்படி அணிவகுத்து வந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் உன்னுடைய கடல் அலைகள் பார்ப்பதற்கு இருக்கு.
எங்கும் உனதொலியோ கடலே அன்றி இடியின் முழக்கமோ கடலே. எங்க பார்த்தாலும் உனது சொந்த கடல் கரைக்கு போங்களேன், ஃபுல்லா அலை சத்தமாக தானே வந்துகிட்டே இருக்கும். அந்த அலையோட சத்தம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடியின் முழக்கம் மாதிரியே கேட்டுக்கிட்டே இருக்குமா. அதான் எங்கும் உனதொலியோ கடலே அன்றி இடியின் முழக்கமோ கடலே. அதுக்கடுத்து பாருங்க, மலையை வயிற்றடக்கம் கடலே என்னில் மகர மீனுளவும் கடலே. என்ன சொல்றாங்க? மலையை கடலுக்குள்ள பாறை மலைகள்லாம் இருக்குல்ல, இப்ப மலையையும் உன்னிட்ட கொண்டிருக்க, அது மட்டும் இல்லாம அதிகப்படியான மீன் வளங்களும் உன்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம விலைக்கோள் முத்தளிக்கும் கடலே சிப்பி விளையாடற் குதவும் கடலே. விலைக்கோள் விலை மதிப்பிட முடியாத முத்துக்களும் உன்னோட இருக்கு, சிறுவர்கள் விளையாட உதவும் சிப்பிகளும் உன்கிட்ட இருக்கு. அடுத்து மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. என்ன சொல்றாங்க? மழை வருவதற்கு மூல ஆதாரமாக இருப்பது என்னது? கடல் தான். இப்ப மழை பெய்வதற்கு மூல ஆதாரமும் நீ தான். அந்த மழை மண்ணில் வந்துச்சுன்னா அதை வாங்கி வைப்பதும் நீதான். ஏன்னா மழை வந்து நம்ம பூமியில எல்லா பக்கமும் வரும், சரிங்களா? அப்படி வரக்கூடிய மழை வந்து ஆற்று தண்ணியில கலந்து அது எங்க போகும்? ஆறு கடைசியா கடல்ல தானே போய் கலக்குது. ஸோ அந்த மழை நீரை வாங்கி வைப்பதும் இதுதான், கடல் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வழுத்து மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்கவளார் கடலே. உன்னுடைய மகிமையெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. அத்தகைய பெருமைகளுக்கு சொந்தக்காரர் யாரு? இந்த கடல் அப்படின்னு சொல்லி இந்த கடலோட பெருமைகளை நம்ம கவிமணி தேசிக விநாயகம் அவர்கள் வந்து நமக்காக பாடல் வரிகள் மூலமாக கொடுத்துருக்காங்க. அப்ப கடல் வந்து எவ்வளோ பெரிய விஷயங்களை நமக்காக செய்யுது, அதன் இந்த பாடல் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல் இன்னொரு தடவை படிக்கலாங்களா? பாருங்க. எல்லை அறியாய் பெருங்கடலே நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் மலைக்கடலே உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே, பொங்கு திரைகளோ கடலே அவை புரவி நிறைதாமோ கடலே, எங்கும் உனதொலியோ கடலே அன்றி இடியின் முழக்கமோ கடலே, மலையை வயிற்றடக்கம் கடலே என்னில் மகர மீனுளவும் கடலே, விலைகோள் முத்த அளிக்கும் கடலே சிப்பி விளையாடற் குதவும் கடலே, மழைக்கு மூலமும் நீ கடலே அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வழுத்து மகிமை எல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்க வளர் கடலே. சரிங்களா? இதோட புக் பேக் எக்ஸசைஸ் பார்க்கலாங்களா? பாருங்க. சொல்லும் பொருளும். அலுப்பு அப்படின்னா களைப்பு, மகரம் அப்படின்னா மீன், மகிமை அப்படின்னா பெருமை, புரவி அப்படின்னா குதிரை, திரைகள் அப்படின்னா அலைகள். சரிங்களா? இந்த பாடலோட பொருள் ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான், ஆசிரியர் குறிப்பும் பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க, இதுல சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. பெருமை கூட்டல் கடல் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பெருங்கடல். அடுத்து கருங்கடலே என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கருமை கூட்டல் கடலே. அடுத்து பாருங்க, திரை என்ற சொல்லின் பொருள் அலை. அடுத்து மழை பெய்வதற்கு காரணமாக இருப்பது கடல்.
அடுத்து பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரக்கூடிய சொற்கள் எல்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா எதுகை சொற்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து பாடலிலிருந்து என்ன இருக்குன்னா பெருங்கடலை கருங்கடலை, இதுல இரண்டாம் எழுத்து ரு ரு. அது மாதிரி பொங்கு எங்கும், இது இரண்டாம் எழுத்து இங்கு இங்கு. அதே மாதிரி முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக அப்படின்னா முதல் எழுத்து அப்படின்னாலே மோனை சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை சொற்கள்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, மலையை மா, இங்க மகர மா. அது மாதிரி விளைக்கோள் விளையாடர், இது முதல் எழுத்து வி. இதெல்லாம் மோனை சொற்கள். சரிங்களா? இப்ப வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்களா? கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள் யாது? மீன் வளம் இருக்கு, முத்துக்கள், சிப்பிகள், இந்த மாதிரி எண்ணற்ற வளங்களை கடல் நமக்கு கொடுக்குது. அது மாதிரி பாடலின் பொருளை உன் சொந்த நடையில் எழுதுக. இங்க பொருள் கொடுத்துருக்காங்களா, பாடலோட பொருள், இதை தான் நம்ம எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சிந்தனை வினான்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? எல்லை அறியாய் பெருங்கடல் என்று கூற காரணம் என்ன? வகுப்பறையில் கலந்துரையாடுக. எதனால அந்த பெருங்கடலுக்கு எல்லையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி உங்களோட வகுப்புல நீங்க உங்க நண்பர்களோட கலந்துரையாடணும். ஓகே குட்டீஸ், இந்த லெசனை பொறுத்தளவு நம்ம கடல் என்ற பாடலின் மூலமா கடலை பத்தின நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல நம்ம பார்க்கலாம். Okay, thank you.